வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் முக்கிய பந்தயமான டெர்பி குதிரை பந்தயம் ராயல் டிபண்டர் வெற்றி. உதகையில் நடைபெற்ற டெர்பி குதிரை பந்தயத்தில் ராயல் டிபண்டர் குதிரை வெற்றி பெற்றது. உதகையில் கோடை விழாவையொட்டி மெட்ராஸ் ரேஸ் கிளப் சார்பில் உதகை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் குதிரை பந்தயம் வாரத்தில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெற்று வருகிறது. நேற்றைய குதிரை பந்தயத்தில் 7 போட்டிகள் நடைபெற்றது. முக்கிய பந்தயமான டெர்பி பந்தயம் நடைபெற்றது. 1600 மீட்டர் இலக்கை நோக்கி 11 குதிரைகள் ஓடின. இதில் ராயல் டிபண்டர் குதிரை 1:41.89 நிமிடத்தில் இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இரண்டாவதாக திஷிஷ் கோல்டு குதிரை 1:42.83 நிமிடம், மூன்றாவதாக கிரேவிண்ட் 1:43.18 நிமிடத்தில் இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. போட்டிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த குதிரைகளுக்கான பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் மொத்த பரிசு தொகை 77 லட்சம் ரூபாயில் முதல் பரிசு தொகையாக குதிரையின் உரிமையாளருக்கு கோப்பை மற்றும் 38,11,500 ரூபாய், பயிற்சியாளருக்கு 4,62,000 ரூபாய், ஜாக்கிக்கு 3,46,500 ரூபாய் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பிடித்த குதிரைக்கு 14,61,075 ரூபாய், மூன்றாம் இடம் பிடித்த குதிரைக்கு 6,35,000 மற்றும் நான்காம் இடம் பிடித்த குதிரைக்கு 3,17,000 ரூபாய் வழங்கப்பட்டது. சுற்றுலா பயணிகள் மற்றும் குதிரை பந்தய ஆர்வலர்கள் பந்தயத்தை கண்டுகளித்தனர். HPHL Nilgiri derby கோப்பையை HPHL மேலாண்மை இயக்குநர் சுரேஷ் பப்பராடு MAM Ramasamy அறக்கட்டளையின் இயக்குநர் AC முத்தையாவிடம் வழங்கிய காட்சி அருகில் சென்னை ரேஸ் கிளப் தலைவர் MAMR Muthiah உட்பட பலர் உடனிருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.